ஒரு சிலவங்களுக்கு காசு முக்கியம், ஒரு சிலவங்களுக்கு உறவு முக்கியம். எல்லாத்துக்குமே இந்த உலகத்தில் எல்லாமே கிடச்சிடாது.
அது மனஸ்தாபம், கோபம், அப்புறம் வந்து போட்டி, பொறாமை எல்லாத்துலேயும் வந்து முடியும்.
உறவுகளை பகைச்சிட்டோம்னா அது வந்து திரும்ப ஒட்டாது, கண்ணாடி கோப்பை மாதிரி அதெல்லாம். ஆனால் உறவுகள் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். காசு பணம் வந்து சம்பாதிச்சுக்கலாம்.
நான் தான் உங்கள் அடேங்கப்பா. இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படி பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சனகுடியில் பக்கிரியப்பா தர்கா அங்கே முன்னால் வந்துட்டு பேசி கொண்டு இருக்கணும். இன்றைக்கி பொதுமக்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்ற ஒரு ஒரு வந்திருக்கோம். அது என்ன மாதிரி கேள்வி அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதாவது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் காசு பணம் முக்கியமாக உறவுகள் முக்கியமா அப்படின்ற ஒரு கண்டென்ட் வந்திருக்கோம். இந்த கண்டென்ட்டில் பொதுமக்கள் என்ன ஒரு கேள்வி சொல்ல வராங்க, அவ பதில் என்ன அப்படின்ற பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காக்கா, உங்கள் பேர் காக்கா?
என் பேர் நூர் முகமது. நான் கீழக்கடாரத்துலேருந்து வர்றேன். நான் இந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து காஞ்சனகுடிக்கு வந்து நம்ம ஃபேமிலி எல்லாமே அப்படியே ஒரு கெஸ்ட்டு மாதிரி வந்துட்டு கடற்கரை சுற்றி பார்த்துட்டு கடலில் குளிச்சு கிழிச்சிட்டு அப்படியே பூங்கா இருக்குது. அந்த பூங்கால எல்லாம் சுற்றி பார்த்துட்டு நல்லா இன்றைக்கி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இன்றைக்கி உள்ள நாள் நல்லா சூப்பராக போயிடுச்சு. நல்லா ஃபேமிலியோட எல்லா பேரும் வந்தோம்.
அதாவது காக்கா, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் காசு பணம் முக்கியமா உறவுகள் முக்கியமானு கேட்குறோம். அதை பற்றி உங்களுக்கு கருத்து ஏதாவது சொல்லணும்.
காக்கா, இன்றைக்கி உள்ள வந்து விஷயம் வந்து காசு பணம் தான் முக்கியம். வந்து காசு இல்லாமல் எதுவுமே இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு. உறவுகள் வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நம்மகிட்ட வந்து காசு இருந்துச்சுன்னா உறவுகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மள்ட்டே வந்துடும். இந்த அளவுக்கு வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து காசு தான் முக்கியம். ஆமாம்.
இதை பற்றி எதனால காசு முக்கியம்னு சொல்ல வரீங்க? அதாவது காசு இருந்தால் உறவு வரமாட்டாருன்னு சொல்றீங்களா, காசு இருந்தால் உறவு வருவாங்க என்று நினைக்கிறீங்களா? அதை பற்றி கருத்து சொல்லுங்க.
இப்போ உள்ள வருமானங்கள்லாம் வந்து இப்போ உள்ள பொருளாதாரம்லாம் வந்து இப்போ உள்ள சாமான்கள்லாம் வந்து எல்லாமே தேவையில் வந்து காசு தான் இருக்குது. அந்த காசு இருக்கிறதுனால தான் காசு நம்மகிட்ட இருந்துச்சுன்னா நம்ம உறவுகள் நம்மளை தேடியே வந்துடும். காசு இல்லைன்னா யாருமே வந்து மதிக்க மாட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். என்னதான் இருந்தாலும் எதாக இருந்தாலும் சொந்த பந்தங்களும் ஒன்று இருக்குது. அவங்களும் எல்லாமே அந்த காசு பணம் இருந்துச்சுன்னா நம்மளை தேடியே வருவாங்க. நம்மளை நம்மளை தேடியே வருவாங்க.
காக்கா அதான் என்ன சொல்ல அப்படின்னா, காசு பணம் இருந்தாலும் உறவுகள் தானா தேடி வருவான்னு சொல்லிருக்கா. அருமையாக பேசலாம். ரொம்ப நன்றி காக்கா.
ஓகே, ரொம்ப thanks காக்கா.
தொடர்ந்து ஒவ்வொரு பேசி கொண்டிருக்கோம். அந்த மாதிரி பக்கத்து நம்பர் இருக்காங்க, வாங்க பேசலாம். காக்கா, உங்கள் பேர் காக்கா?
அப்துல் ரஷீத்.
எந்த ஊர் காக்கா?
காயல்பட்டினம்.
காயல்பட்டினம். காயல்பட்டினம் வந்திருக்கீங்க. எதுக்காக வந்திருக்கீங்க?
நாங்கள் இங்கே ராமேஸ்வரத்தூர் வேலையாக வந்தோம். அதோட இங்கே ஒரு நிக்காவுக்கு வந்திருக்கோம்.
அதோட சுற்றி பார்க்கலாம் அப்படி வந்துருக்கோம். சரி அக்கா, நம்மளுடைய யூடியூப் சேனல் கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டாபிக் என்னன்னா, கா இந்த காலகட்ட காலத்தில் வந்து காசு பணம் முக்கியமா இல்லை உறவுகள் முக்கியமானு கேட்குறோம். உங்களுக்கு கருத்து என்ன? உங்களை அனுபவங்களை என்ன சொல்லப்படுகிறது?
காசு பணம் முக்கியங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் உறவுகள் ரொம்ப முக்கியம். அது இப்போ யாரும் பேணுறது இல்லை. இப்போ ஒன்று வாப்பா தம்பி காக்கா தம்பி கூட பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ச- சாச்சப்பா பெரியப்பா அவங்க கூட இப்போ அந்த அவங்களோட பிள்ளைங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியுமா?
ஆமாம், சா சாச்சப்பா வ- வ- பிள்ளைகள் பெரியப்பாவுக்கு தெரிய மாட்டேங்குது, பெரியப்பா பிள்ளைகள் சாச்சப்பா தெரிய மாட்டேங்கிறாங்க.
எதனால காரணம்?
அதான் அந்த உறவுகளை வந்து அந்த அளவுக்கு அவங்க வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணலை. அதனால் அப்படி அவங்க யார் எவரும் தெரியாமல் அப்படி விலகி விலகி போயிட்டே இருக்கிறாங்க. ஏதோ முன்னால் வந்து நிறைய ஃபங்க்ஷன் வைப்பாங்க. ஃபங்க்ஷனில் இன்னும் எல்லாரும் வந்து கலந்துக்கிடுவாங்க, இன்னார் இன்னாருன்னு சொல்லுவாங்க கொள்ளுவாங்க. இப்போ அந்த இது இல்லை. இப்போ ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க, அஞ்சு மணிக்கு ஃபங்க்ஷன்னா நாலே முக்கால் அஞ்சு மணி அஞ்சாயிரக்கு தான் வர்றாங்க, அட்டன் பண்ணுறாங்க, அதோட கிளம்பி கிளம்பி போயிடுறாங்க. அதனால் யாரும் சொந்த பந்தம் தெரிய மாட்டேங்குது.
இப்போ உங்களுக்கு எதனால எது முக்கியம்?
மறைக்க போய் வாங்க, வா வா வாங்க.
உங்களை சொல்ல உறவுல முக்கியம்னு சொல்ல இல்லை காசு பணம் முக்கியம்?
உறவுகள் தான் முக்கியம்.
உறவுல காக்கா என்ன சொல்றாப்புல காக்கா என்ன சொல்றா அப்படின்னா உறவுகள் முக்கியம்னு சொல்றாங்க.
வாங்க.
ஏன்னா சின்ன அப்பா பெரிய அப்பா பெத்த அப்பா அப்பா தெரிய மாட்டேது அப்படிங்கிற மாதிரி சொல்லுக்கா. காக்கா உங்க பேர் காக்கா?
நம்ம செய்யதலி, காயல்பட்டினம்.
நீங்க எந்த ஊர் காக்கா? இன்னைக்கு காலகட்டத்தில் வந்து காசு பணம் முக்கியமா உறவுகள் முக்கியமான்னு கேட்குறேன். அந்த மாதிரி நீங்க என்ன சொல்ல வரீங்க? உங்களை அனுபவங்கள், நீங்க இத்தனை வருஷம் இத்தனை வருஷம் அனுபவங்கள் இருப்பீங்க, அந்த அனுபவங்களை பத்தி.
எல்லாத்தோட உறவு ரொம்ப பெருசு தான். ஆனால் தேவைக்கு பணங்கள் கொஞ்சம் தேவை தான்.
ம்
பணங்கள் இல்லாமல் இப்போ எதுவுமே செய்ய முடியாது.
ம் ம்
ஆனால் உறவு தான் முக்கியம். பணம் அது ரெண்டாவது தான்.
ம் முதல்ல வந்து உறவு தான்.
உறவு தான் அப்படிங்க. ஆமாம், அது அதுக்கு காசு பணம்.
ஓகே, அதுக்கப்புறம் தான் காசு பணம்.
இப்போ ஏதாவது ஒன்றுன்னா வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு இது விபத்து நடக்குன்னா அது காசு பணத்தை பார்க்கறது இல்லை, அந்த பாத்திரத்தை தான் போய் நம்ம தூக்கி தான் ஓட பார்ப்போம்.
ம் ஓகே.
அப்போ போகும்போது பணமாக இதுன்னு பார்க்கும்போது அந்த உறவு தான் அப்படிங்கிறது தரும்.
ம் ம்
ஏதோ ஒரு சின்ன ஒரு இதுனாலும் ஒரு சின்ன ஒரு நான் என்ன வாரம் ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட்டு, அப்போ இந்த உறவுகள் வந்து ஓடி வந்துடுவாங்க ஓடி வந்துடுவாங்க.
ம் ஓடி வந்துருவாங்க.
பணம் ரெண்டாவது தான் வரும்.
ரெண்டாவது வரும்.
ஹாஸ்பிட்டல் பணம் கட்டும்போது தான் பணம் தேவை.
கரெக்டாக
முதல் தூக்கி கொண்டு வைக்கிறதுக்கு உறவுகள் தேவை.
உறவு தேவை. காக்கா என்ன சொல்ல அப்படின்னா உறவுகள் தான் முக்கியம். ஏதாவது உறவு வந்ததுக்கப்புறம் தான் காசு பணம் ரெண்டாவது சொல்றாப்புல. ஏன் சொல்கிறான்னு பாருன்னா, இன்னைக்கு ஒரு ஆக்ஷன் ஆச்சு, ஒரு விபத்து ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு தூக்கி கொடுக்க போகும்போது உறவு வந்து தூக்குவாங்க, வந்து நிற்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து காசு பணம் வேணும்னு சொல்லிருக்காங்க. ரொம்ப அருமையாக பேசணும். ரொம்ப நன்றி காக்கா. காக்கா உங்கள் பேர் காக்கா?
என் பேர் அலாவுதீன்.
எந்த ஊர் காக்கா?
நம்ம கீழக்கரை தான்.
கீழே. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் காசு பணம் முக்கியமா உறவுகள் முக்கியமா அப்படின்ற ஒரு டாபிக் பேசுகிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை சொல்லலாம்.
காசு பணம் அப்படிங்கிறது நம்ம எப்போ வேணாலும் லைஃப்பில் சம்பாதிச்சுக்கலாம். நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னாலும் நல்லா டெக்னிக்கலாக ஒர்க் பண்ணாலும் காசு பணத்தை நம்ம வந்து ரீச் பண்ணிடலாம். ஆனால் உறவுகள் வந்து நம்ம மெயின்டைன் பண்ணுறத வச்சு தான் நம்மளுக்கு வந்து அது வந்து லாங் ஸ்டாண்ட்ஸ் இருக்கும்.
ம்
ஏன்னா நம்ம உறவுகளை பகைச்சிட்டோம்னா அது வந்து திரும்ப ஒட்டாது, கண்ணாடி கோப்பை மாதிரி அதெல்லாம்.
ம்
ஆனால் உறவுகள் தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஓகே
காசு பணம் வந்து சம்பாதிச்சுக்கலாம்.
ஓகே
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தர்றது நினச்சானிக்கா அரை செகண்டில் கூட நம்மளுக்கு காசு பணத்தை அல்லாஹ் தந்துடுவான்.
காசு பணம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதாவது காக்கா என்ன சொல்கிறாண்டா, காசு பணத்தை சம்பாரிச்சலாம், அது உறவுகளை சம்பாதிக்க முடியாது. அது உறவுகள் வந்து நம்மளோட இருக்கிறது வேண்டுகோள் அருமையாக சொல்ல. ரொம்ப நன்றி காக்கா.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
Thank you. இந்த உங்கள்கிட்ட பேச பண்ணியிருக்கிறோம். அந்த மாதிரி நம்ம பக்கத்து நபர் இருக்காங்க, பேசலாம். காக்கா உங்கள் பேர் காக்கா?
ஐயூப், கீழக்கரை.
ஐயோ, எந்த ஊர் காக்கா? எத்தனை வருஷமா கடை வச்சிருக்கீங்க?
நான் இங்கே வந்து பத்து வருஷமாக.
சரி காக்கா, இன்னைக்கு என்ன டாபிக்னா காசு பணம் முக்கியமா சொந்த பந்த உறவுகள் முக்கியமா அப்படின்னு டாபிக் வச்சிருக்கோம். உங்களோட அனுபவங்கள், உங்களை இத்தனை வருஷம் அனுபவப்பட்டு உங்களோட கல்யாண பேரை பற்றி எடுத்துருப்பீங்க, அனுபவம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுபவத்தை பற்றி என்ன சொல்ல வரீங்க, உங்களுக்கு கருத்து என்ன?
என்னை பொறுத்த வரையும் காசு பணம் வந்து எப்போ வேணாலும் மனுஷன் தேடிக்கலாம். பட் உறவு சொந்தம் பந்தங்கும்போது முறிஞ்சு போச்சுட்டா ஒன்றும் செய்ய முடியாது. அது மனஸ்தாபம், கோபம், அப்புறம் வந்து போட்டி பொறாமை எல்லாத்துலேயும் வந்து முடியும். கடைசியாக அவங்களுக்கும் ஒரு பாதிப்பு, நமக்கும் ஒரு பாதிப்பு. அதனால் வந்து சொந்த பந்தங்கள் தான் முக்கியம், உறவுகள் தான் முக்கியம். காசு வந்து எந்த நேரத்துலையும் எப்படி நம்ம தேடிக்கலாம். இது காசுங்கிறது வந்து மனுஷனுக்கு வாழ்க்கைக்கு தேவை தான். அதுக்காக வந்து சொந்த பந்தங்களை விட்டு கொடுத்துட முடியாது. நமக்கு சொந்த கடைசி வரையும் இருக்குங்கிறதுக்காக எல்லோருடைய ஆசையும். அதுதான் அன்னைக்கு உள்ள சூழ்நிலையும் நல்லது.
இன்னைக்கு இருக்கிற உறவுகள் முக்கியங்கிறீங்க. அது தொடர்ந்து வந்து இன்னைக்கு இருக்கிற உறவுகள் வந்து சின்ன அப்பா பெரிய அப்பா தெரிய மாட்டேது, அந்த அளவுக்கு வளர்க்குறாங்க பிள்ளைகளை. அதை பற்றி உங்க கருத்து என்ன?
அது தெரியாமல் வளர்க்குறது நம்மளுடைய குற்றம். ஏண்டா உறவுகள் வந்து சொல்லி வளர்க்குறது தான் வந்து அன்பு பாசம். உனக்கு இந்த ஊரில் மாமனார் இருக்கார், மாமியார் இருக்கார், நாத்தனார் இருக்கார், கொழுந்தியார் இருக்கார், இந்த மாதிரி சொல்லி வளர்க்குறதுல ஒரு உடன்பாடு உண்டு. அதனால வந்து இது விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, உறவு முறைகள் விட்டு விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு நல்ல அனுபவம் என்னை பொறுத்தவரை. மற்றபடி காசு பணம் எனக்கு தே- முக்கியம் இல்லை. காசு பணம் முக்கியம்தான் வாழ்க்கைக்கு. பட் இருந்தாலும் இந்த உறவுங்கிற முறையில் விட்டு கொடுக்க முடியாது.
அதான் காக்கா என்ன சொல்றாங்கன்னா, காசு பணம் முக்கியம், உறவுகளை என்னைக்கு விட்டுக்கூடாதுன்னு சொல்றாங்க. ரொம்ப நன்றி பேசுறேன், அழகா பேசுறேன். பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி என் பக்கத்து நபர் இருக்காங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம கீழக்கரை ஒரு மீடியா, உசேன் மீடியா சொன்னால் எல்லாருக்குமே தெரிய ஒரு பெருமை ட்ரெண்டிங்கான ஒரு ஆள் நபரை பார்த்துருக்கோம். அவங்களோட பேச போகிறோம். வாங்க காக்கா, உங்கள் பேர் காக்கா?
ராஜா ஹுசைன்.
ஓகே. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் காசு பணம் முக்கியமா உறவுகள் முக்கியமான ஒரு டாபிக் பேசியிருக்கோம். உங்களுக்கு கருத்து என்ன காக்கா?
ஒரு சிலவங்களுக்கு காசு முக்கியம், ஒரு சிலவங்களுக்கு உறவு முக்கியம். எல்லாத்துக்குமே இந்த உலகத்தில் எல்லாமே கிடச்சிடாது. பணம் இருக்கிறவங்களுக்கு நல்ல உறவுகள் கிடைக்காது. நல்ல உறவு கூட்டு கூட்டு குடும்பத்தோடு வாழ்வாங்க, அவங்களுக்கு வந்து பணம் இருக்காது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று. பணம் இருக்கிறவங்க எனக்கு நல்ல உறவுகள் கிடைக்கலையே, எனக்கு வந்து அண்ணன் தம்பி ஒத்துமையாக இருக்க மாட்டோமான்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. ஆனால் பணம் இல்லாதவங்க பணம் இருக்குமேன்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. இதுதான் ஒரு ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மைனஸ் இருக்குது. எல்லாத்துலேயும் எல்லா எல்லாமே இந்த உலகத்தில் எல்லாருக்குமே கிடைச்சிடாது. ஒரு ஒரு மைனஸ் இருக்க தான் செய்யும். ஆனால் பணம் இருக்கிறவங்க வருத்தப்படுவாங்க உறவுகள் இல்லைன்னு சொல்லி. உறவுகள் நல்லா இருக்கிறவங்க பணம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுவாங்க. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மைனஸாக தான் இருக்குது. ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி வாழணும்.
உங்களுக்கு உங்களோட கருத்து என்ன?
எல்லாமே பணம் மட்டும்னே சொல்லி போயிடக்கூடாது. உறவுகள் உறவுகளும் வேணும், பணமும் வேணும், ரெண்டுமே ஈக்குவல் தான். ஒரு பணம் இருந்தால் தான் சில உறவுகள் வர்றாங்க. அது இப்போ நம்ம நடைமுறை வாழ்க்கையில் பார்த்துட்டு இருக்கோம். அதனால ரெண்டுமே பேலன்ஸ்டு தான். எங்கிட்டும் போயிடக்கூடாது, இங்கிட்டும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிடக்கூடாது. பேலன்ஸோட இது பண்ணணும்.
அதாவது காக்காவோட கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு உ- உறவுகளும் முக்கியம், பணம் முக்கியம்னு சொல்றாங்க. நம்ம நிறைய பேர் பார்த்துருக்கோம். ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, காசு பணம் தான் முக்கியம் அப்படின்ற ஒரு நிறைய பேர் பேசுறாங்க. அதை தொடர்ந்து என்ன சொன்னா ஈக்குவலாக என்ன செய்றாங்க, அதை தொடர்ந்து உறவுல தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. நம்ம தொடர்ந்து பேசுன நபர் நம்ம வந்து அருமையாக பேசுறாங்க. தொடர்ந்து ஒரு பேசக்கூடிய அந்த மாதிரி நிறைய பேர் உறவுகள் முக்கியம்னு சொல்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, காசு பணம் தான் முக்கியங்கிறாங்க. அந்த மாதிரி பேசுகிற ஒரு நபரை கேட்டுக்கிட்டு இருக்கோம். பக்கத்து நபர் இருக்காங்க, வாங்க பேசலாம். பாய், உங்க பேர்?
காதர்.
காதல். எந்த ஒரு பாய்? கீழே. சரி, நம்ம இன்னைக்கு என்னன்னா காசு பணம் முக்கியமா உறவுகள் முக்கியமான கேள்வி நாங்கள் கேள்வி கேட்குறோம். உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச கே- மக்களுக்கு சொல்கிற கருத்து என்ன?
எனக்கு உறவு தான் முக்கியம்.
ம்.
அப்போ ரெண்டாவது வழி தான் பணம்.
ம்.
எதனால உறவு முக்கியம்?
குடும்பங்க அவங்க தான் ஆதரிப்பாங்க, நல்லது கெட்டது பார்ப்பாங்க.
ம் ம்
பணம் எப்போ வேணாலும் வரும், யாரையும் வாங்கலாம், கடனை வாங்கலாம், எல்லாம் செய்யலாம்.
ம் ம்
அது சொல்கிறேன்.
அவ்வளோதான்.
ஆமாம்.
அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உறவு தான் முக்கியம், காசு பணம் எப்போனா வரும், எப்போனா போகும், உறவுகள் எப்போ வர மாட்டாங்க அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து தொடர்ந்து ஒரு பேசி கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி நான் பக்கத்து நபர் இருக்காங்க, வாங்க பேசலாம். காக்கா, உங்கள் பேர் காக்கா?
என் பேர் சையது இப்ராஹிம்.
எந்த ஊர் காக்கா?
நான் மேலப்புதுக்குடி.
மேலப்புதுக்குடி. சரி, இங்கே காசு பணம் முக்கியமா உறவு முக்கியமா நாங்கள் கேள்வி கேட்டிருக்கோம். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
முக்கியமாக உறவுகள் முக்கியம். உறவுகள் வந்து ஒரு நூறு பேர் இன்றைக்கி வருவார்கள். நூறு பேர் நம்ம இறந்து போனால் அந்த நூறு பேர் நம்மளை தூக்கிட்டு போ பணம் வந்து நம்மளுக்கு அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. அதாவது காக்கா என்ன சொல்றாங்கன்னா, உறவுகள் தான் முக்கியம், காசு தேவையில்லை. நாளைக்கு மௌத்தா போயிட்டீங்கன்னா உறவுகள் சொந்த பந்தம் வருவாங்க, அதெல்லாம் வருவாங்க, உறவு தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்கள்கிட்ட பேசி கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி பக்கத்து நபர் இருக்காங்க, வாங்க பேசலாம். காக்கா, உங்க பேர்?
சுல்தான் சையது இப்ராஹிம்.
எந்த ஊர் காக்கா?
KEELAKARAI தான், தெற்கு தெரு.
இன்னைக்கு இருக்கு தெக்கத்தூர். இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் வந்து காசு பணம் முக்கியமா இல்லை உறவுகள் முக்கியமா அப்படின்ற கேள்வி கேட்டிருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவங்கள் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இப்போதைக்கு ரெண்டுமே வேணும்ல, உறவுகளும் வேணும், காசு பணமும் வேணும். காசு பணம் இருந்துச்சுன்னா உறவுகளை வந்து சேர்ந்துக்குருவாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
காக்கா என்ன சொன்னா, காசு பணம் இருந்தா உறவுகள் வந்துருவாங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி. ரொம்ப நன்றி, thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.